விகிதமற்ற விகிதாச்சாரத்தில் கொஸ்டின் கேட்பாங்க டூ ஏ ஈஸ்ட்டு த்ரீ பி ஈஸ்ட்டு ஃபோர் சி எனில் ஏ ஈஸ்ட்டு பி ஈஸ்ட்டு சி என்னன்னு கேட்குறாங்க இந்த கொஸ்டின் சிம்பிள் தான் இப்போது இப்படி கொடுத்துருந்தாங்கன்னா ஏ இப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னா ஏ மட்டும் விட்டுருங்க பி சி அரண் பேருக்கீங்க மூணு இருக்குது நாலு இருக்குது ஒன்றா பன்னெண்டு இப்போது பி வேணும் அப்படின்னா பிஎம்னு விட்டுறணும் ஏவும் சியும் பிரிக்கணும் ஏ ரெண்டு சி நாலு எட்டு ரெண்டுனா எட்டு சி வேணும்னா சிம்னு விட்டுட்டு பியும் ஏ எடுத்துக்கணும் இங்கே ரெண்டு இருக்குது மூணு இருக்குது ரெண்டுமும் ஆறு இப்போ வந்து பன்னெண்டு ஈஸ்ட்டு எட்டு ஈஸ்ட்டு ஆறுனு கிடச்சிட்ருக்கு இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம இப்படி தான் கண்டுபிடிக்கணும் ஈ கோட்டில் கொடுத்து கொடுத்துருந்தாங்கன்னா எந்த பி கேட்டாங்கன்னா பிஎம்மே விட்டுட்டு பாக்கெட்டு வந்து பெருக்கி போட்டுக்கணும் ஏ கேட்டாங்கன்னா ஏ அப்படி விட்டுவிட்டு பாக்கெட்ருந்து பெருக்கி போட்டணும் பெருக்கி போட்டு அந்த வந்துடும் இது எப்படியும் போடலாம் சிம்பிள் பண்ணி போடலாம் ரெண்டாள் அடித்தோம்னா ஆறு ஈஸ்ட்டு நாலு ஈஸ்ட்டு மூணு இதை அப்படியே ரெண்டாள் அடித்து ஆறு நாலு மூணு அப்படின்னு பிரச்சு போட்டோம்னா இதுக்கு மேலே சிறப்பு சுருக்க முடியாது ஸோ இதுதான் தான் இதுக்கான ஆன்சர் இதுதான் இதுக்கான விகிதம்